எங்கள் பகுதியில் குப்பை சேகரிப்பு சீர்குலைந்த நிலை. சென்னை நகரின் பல பகுதிகளில் போலவே எங்கள் பகுதியில் குப்பை எடுப்பவர்கள் சரியாக பணிபுரியவில்லை என்ற குற்றச்சாட்டை மக்கள் முன்வைத்து வருகின்றனர். பல நேரங்களில் குப்பை வாகனம் வருவதில்லை. இதனால் மக்கள் தங்கள் வீட்டு குப்பையை எங்கே போடுவது என குழப்பமடைகின்றனர். முன்பு வீடுகளுக்கு அருகில் இருந்த குப்பை தொட்டிகள் தற்போது தொலைவில் வைக்கப்பட்டுள்ளன. இதனால் முதியோர்கள், பெண்கள் அனைவருக்கும் சிரமமாகியுள்ளது. மாலை நேரங்களில் வேறு பகுதிகளில் இருந்து சிலர் இங்கு வந்து குடித்துவிட்டு வாந்தி எடுப்பதோடு கழிவுகளையும் இங்கேயே கழிக்கின்றனர். அவர்களை எதிர்த்து பேசினால் மிரட்டும் நிலையும் ஏற்பட்டுள்ளது என்று உள்ளூர் மக்கள் தெரிவிக்கின்றனர். குடித்துவிட்டு போதையில் சுற்றித் திரியும் நபர்களால் பெண்களுக்கு அந்த நேரங்களில் வெளியில் வரக்கூட முடியவில்லை. மேலும் மழை பெய்யும் நாட்களில் சாக்கடை நீர் மற்றும் மழை நீர் கலந்து வீடுகளுக்குள் புகுவதால் மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகின்றனர். மக்கள் கேள்வி: எப்போது வரும் தூய்மை? எப்போது வரும் பாதுகாப்பு? இதை உடனடியாக பார்த்து நடவடிக்கை எடுக்குமாறு மாநகராட்சி அதிகாரிகளிடம் அந்த பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்தனர்.